சொத்து குவிப்பு வழக்கின் தீர்ப்பு சசிகலாவுக்கு எதிராக வந்ததை அடுத்து அவர் பெங்களூரு பார்ப்பன அக்ரகார சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் சிறையில் என்ன வேலை செய்யப் போகிறார், என்ன சம்பளம், அவருக்கு எப்போது சாப்பாடு தரப்படும் போன்ற தகவல்கள் வெளிவந்துள்ளன. சசிகலாவுக்கு சிறையில் விஐபி அந்தஸ்து இதுவரை வழங்கப்படாத நிலையில் அவருக்கு சிறையில் ஊதுபத்தி மற்றும் மெழுகுவத்தி தயாரிக்கும் வேலை தரப்படும் என்றும், மேலும் அதற்காக அவருக்கு நாள் ஒன்றிற்கு ஐம்பது ரூபாய் சம்பளம் தரப்படும் என்றும், ஞாயிறன்று விடுமுறை கிடையாது என்பது சிறையின் விதிமுறை, ஆகையால் இவரும் ஞாயிறன்று கட்டாயம் வேலை செய்ய வேண்டும் என்றும், இவர் தங்க உள்ள சிறையில் இவருடன் மேலும் இரண்டு பெண் கைதிகள் தங்குவார்கள் என்றும், மேலும் இவருக்கு ஜெயில் சீருடையாக மூன்று புடவைகள் தரப்படும் என்றும், காலை உணவு ஆறு முப்பது மணிக்கும், மதிய உணவு பதினொன்று முப்பது மணிக்கும், மாலை நான்கு மணிக்கு டீயும் இரவு ஆறு முப்பது மணிக்கு உணவும் வழங்கப்படும் என்றும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. இதுபோல மேலும் பல செய்திகளை தெரிந்து கொள்ள bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.